அம்மாவை கனவுல காண்கிறது எல்லாமே நல்ல பலனாக தான் இருக்கும். இதில் முக்கியமாக உங்களுடைய அம்மா உங்களுக்கு உதவி செய்வது போல் கனவு, உங்களுக்கு பணம் கொடுப்பது போல் கனவு, உங்களுக்கு ஆறுதல் சொல்வது போல் கனவு, உங்களை அரவணைத்து கொள்வது போல் கனவு, உங்களுக்கு உணவு கொடுப்பது போல் கனவு, இது எல்லாமே நல்ல கனவு தான். ஆனால் உங்கள் அம்மா அழுவது போல் கனவு கண்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு அன்றைய தினம் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஒருவருடைய அம்மா இறந்துடுறாங்க, இறந்தவருடைய அம்மா கனவுல வந்தால் என்ன பலன்னு பார்க்கலாம். அதாவது பொதுவாக இறந்தவங்களுடைய அம்மா கனவுல வந்தாங்கன்னா அவங்க வீட்டில் பெண் குழந்தைகள் பிறக்கும், அல்லது அவருடைய உறவினர் வீட்டில் பெண் குழந்தைகள் பிறக்கும். அந்த இறந்தவங்களுடைய அம்மா கனவுல வரும்போது அவங்க அழுது கொண்டிருக்கும் பாக்கிய கனவு கண்டீங்கன்னா சிறிய பிரச்சனைகள் அன்றைய தினம் ஏற்படும். வேற எப்படிப்பட்ட கனவுகள் வந்தாலும் சரி, அது நல்ல கனவு தான்.